வணக்கம் நண்பர்களே, TNPSC 5 Minutes Easy, இது உங்கள் தேர்வு துணை. Group 4 exam எழுத போகிற எல்லாருக்கும் ஆல் the best. நல்லா எழுதுங்க. இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருக்கீங்க, படிக்கல அதெல்லாம் பற்றி டென்ஷனே இல்லாமல் இன்றைக்கி நைட்டோடு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஹால் டிக்கெட் எடுத்து வச்சுட்டு நல்லா படுத்து தூங்கி காலைல எழுந்து சீக்கிரமாக ஹாலுக்கு போயிட்டு, அதாவது சென்டருக்கு போயிடுங்க. ஹாலுக்கு அவங்க அலோவ் பண்ணுறப்ப தான் உள்ளே போக முடியும். சீக்கிரம் போயிட்டு டென்ஷன் இல்லாமல் இருங்க. இப்போ எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, கண்டிப்பாக 2 ஹால் டிக்கெட் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஒரு blank A4 sheet, 2 black pen, photo copy 1 இல்லைன்னா 2. அதுக்கப்புறம் உங்கள் ஐடி ப்ரூஃபோட ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. ஒரிஜினலும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃப், ஏதாவது ஒன்று, Aadhaar card, PAN card, voter ID ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் எடுத்து பேக்கில் ரெடியாக வச்சுக்கோங்க. நைட்டே ஒரு வாட்டர் பாட்டில், அதாவது நீங்கள் ஒரு ஹாஃப் லிட்டர் வாட்டர் பாட்டில் வாங்கி அதோட மேலே இருக்கிற அந்த லேயரை பிச்சுட்டு அதை வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம ரெகுலராக எல்லாருமே சொல்கிறது தான். இதெல்லாம் பண்ணிட்டோம். ஓகே, இப்போ ஹாலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும், பரவாயில்ல, அது எப்போதும் இருக்கிறது தான். சின்ன வயசுலேருந்தே நமக்கு எக்ஸாம்னா டென்ஷன் இருக்காதா? டென்ஷன் தான் இருக்கும். இதுவும் ஃப்யூச்சரை மாற்ற போகிற ஒரு எக்ஸாம். ஸோ ஆனால் ரொம்ப டென்ஷன் எடுத்துக்காதீங்க, ஜாலியாக அட்டன் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். உள்ளே போகிறப்ப ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நமக்கு ஹாலுக்கான அலைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. அது எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா 101, 102 அப்படின்னு ஒன்று ஒன்றா கொடுத்துருப்பாங்க. 201, 301 அப்படின்னா 101னா கண்டிப்பாக ஃபஸ்ட் ஃப்ளோராக தான் இருக்கும். 20 அப்படின்னா செகண்ட் ஃப்ளோர், 30னா ஃபோர்த்து ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோர். அப்படி தான் நீங்கள் பார்த்து போகணும். இது 10ன்னு சொல்லிட்டு செகண்ட் ஃப்ளோரில் போய் தேடுறது, இல்லை ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே தேடி அது தேர்ட் ஃப்ளோரில் போய் தேடுறது, மாற்றி மாற்றி தேடுற கன்ஃபியூஷனை இங்கேயே விட்டுருங்க. நீங்கள் கரெக்டாக நம்பர் பார்த்துட்டு எங்கே உங்களுக்கு ஹால் போட்டிருக்காங்க, எந்த ரூம் அப்படிங்கிறத காட்டுவாங்க, போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் செக் பண்ணிவிடுங்க. இங்கே வெளியில் போகிறப்பே செக் பண்ணிடணும். என்ன நம்பர் எங்கே இருக்குங்கிறத கரெக்டாக பார்த்துட்டு அந்த ஹாலுக்கு அந்த ரூமுக்கு கரெக்டாக போயிடுங்க. எப்படியும் ஸ்டெப்ஸ் ஏறி தான் மேலே போகணும், பயமாக தான் இருக்கும். ரூம் எந்தெந்த நம்பர் இருக்குன்னு பார்த்துட்டு உள்ளே போயிட்டு ஹாலில் உட்காந்ததுக்கப்புறம் உங்களோட ஃபோட்டோ போட்ட உங்களோட ஒரு ஐடி, ஒரு சின்ன ஒரு ஷீட்டை வந்து ஒட்டியிருப்பாங்க உங்களோட டேபிளில். அதை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உட்காந்துக்கோங்க. உங்கள் ஃபோட்டோ இல்லைன்னா உங்கள் ஃபோட்டோ எங்கே இருக்குன்னு அங்கே இருக்கிற ஸ்டாஃப் கிட்டே கேளுங்க, அவங்க காட்டுவாங்க, அங்கே உட்காந்துருக்கோங்க. ஓகே, இது வரைக்கும் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், அதுக்கப்புறமா இந்த OMR sheet இருக்குது இல்லையா, இதான் ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க. இது ஃபஸ்ட்டு கொடுக்குறப்ப என்ன பண்ணுறீங்கன்னா, இது கரெக்டாக இருக்கா, இதோட அலைன்மெண்ட்லாம் கரெக்டாக இருக்கா, ஏதாவது டேமேஜ் இருக்கா, எல்லாத்தையும் செக் பண்ணுறேங்க. செக் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்குள்ளே எழுதலாம் ஆரம்பிச்சிடாதீங்க. உங்களோட டேபிள் இருக்கு இல்லையா, உங்கள் டேபிளில் ஸ்கூல் காலேஜுங்கிறதுனால கண்டிப்பாக கலர்ஸ், பென்சில், பென்னெல்லாம் வச்சு கிறுக்கியிருப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஹால் டிக்கெட்டை அங்கே இருக்க ஸ்டாஃப் கிட்ட கன்ஃபார்ம் பண்ணி காட்டிட்டு, இதெல்லாம் ஓகேவான்னு காட்டிட்டு, ஹால் டிக்கெட்டை கீழே வச்சு, அதாவது உங்களோட ஃபோட்டோ பேஜை வந்து கீழே வச்சு பிளாங்க் பேஜ் பின்னாடி பக்கம் இருக்கு இல்லையா, அது மேலே OMR ஷீட்டை வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கொஞ்சம் எழுதுகிறப்ப இல்லை அந்த ஷேட் பண்ணுறப்பெல்லாம் ரொம்ப அழுத்தம் கொடுத்து டேபிளில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் OMR ஷீட்டில் ஒட்டாமல் இருக்கும். அதே போல் நம்ம ஹால் டிக்கெட்டில் இருக்கிற கலரும் ஒட்டாமல் இருக்கணும்னா அந்த ஹால் டிக்கெட்டை குப்புற போட்டு கவுத்து அது மேலே நீங்கள் OMR ஷீட்டை வச்சு எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்படி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு இந்த டேபிளில் இருக்கிற டஸ்ட்டு இந்த இதெல்லாம் OMR ஷீட்டில் ஒட்டாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நமக்கும் கொஞ்சம் ஓகே கரெக்டாக இருக்குங்கிற ஃபீல் இருக்கும். ஓகே, இதெல்லாம் முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு வாங்க. இந்த OMR ஷீட்டில் இங்கே வந்து ஆல்ரெடி இங்கே OMR ஷீட்டோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. இங்கே தான் அந்த நம்பர் இருக்கும். இது எல்லாமே பிரிண்ட் ஆகிருக்கும். ஆல்ரெடி உங்களோட நேம் என்ன, ரெஜிஸ்டர் நம்பர் என்ன, இது எதுவுமே நம்ம எழுத வேணாம். இது எல்லாமே இதிலே இருக்கும். நம்ம எழுத வேண்டியது என்னென்னா, இது கொஷின் பேப்பர் கொடுத்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து அந்த கொஷின் பேப்பரில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஒரு நம்பர், ஒரு பர்டிகுலர் நம்பர். அந்த நம்பர் மட்டும் இங்கே எழுதிட்டு அந்த நம்பருக்கான கீழே இருக்கிற ஷேட்ஸை நல்லா ஷேட் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமா பின் பேக் சைடு, அதாவது இந்த பேக் சைடை படிச்சுட்டு இல்லை எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து படிச்சுட்டேன் அப்படின்னு ஒரு சின்ன கன்ஃபர்மேஷன் படிச்சுட்டேன் அப்படின்னு இங்கே நீங்கள் தான் சைன் பண்ணணும். இந்த இடத்துல நீங்கள் தான் சைன் பண்ணணும். இங்கே OMR ஷீட்டில் பின்னாடி பக்கம் வந்து அங்கே இருக்கிற ஸ்டாஃப் வந்து சைன் பண்ணணும். ஓகேவா? இது முடிஞ்சிருச்சு, இதுவும் முடிஞ்சிருச்சு. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இது உங்கள் சிக்னேச்சர் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு இல்லை பேர் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இடம் பத்துதா பத்தலையா, அதுக்கான கொஷின் ஆன்சர் தான் இது. இதை முடிச்சிட்டிங்களா? தம்ப்லைன் வைக்கிறப்போ அது லாஸ்ட்டாக தான் வைப்பாங்க எப்படியும் மேக்ஸிமம். அங்கே வைக்கிறப்போ அது வைக்கிறதுக்கு எனக்கு ஸ்பேஸ் இருக்கா இல்லை அப்படிங்கிறத மட்டும் இதில் நம்ம ஷேட் பண்ணி காட்டணும். ஓகேவா? அதுக்கப்புறம் இன்றைக்கெல்லாம் நான் இந்த டைமில் நிறைய குறைச்சிட்டாங்க. அதாவது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது நமக்கு, நிறைய டைம் சேவ் ஆகும். இங்கே வந்து 200 வினாக்களுக்கும் நான் கொஷின் ஆன்சர் பண்ணிட்டேன், ஏதோ எனக்கு தெரிஞ்சது தெரியாது ஆன்சர் பண்ணிட்டேன், ஈயாவது பண்ணிட்டேன் அப்படின்னு 200 கொஷினையும் நான் கம்ப்ளீட்டாக ஷேர் பண்ணிட்டேன் அப்படின்னா ஆம் போட்டு இதோட முடிச்சுக்கோங்க. இல்லை நான் ஒரு நடுவில் ஒரு 2-3 கொஷின்ஸ் விட்டுருக்கேன், எனக்கு தேவையில்லை நான் விட்டுருக்கேன் அப்படின்னீங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிட்டு எத்தனை கொஷின் நீங்கள் ஃபில் பண்ணலையோ அதை இங்கே போட்டுக்கோங்க. உங்களோட லெஃப்ட் ஹேண்ட் இடது கை விரல் பெருவிரலை இங்கே வந்து நீங்கள் ரேகை வைக்கணும். வச்சுட்டு கையை நல்லா தொடச்சிக்கோங்க. அப்படியே போய் OMR ஷீட்டில் கைக்கு பற்றாமல் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறமா நீங்கள் இதில் எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். இங்கே இப்போ இந்த 3 காலம் கொடுத்துருக்காங்க இல்லையா, 1 2 3. இது வந்து நமக்கு ஒரு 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 ஐடியாவுக்கு தான். எப்படி தெரியுமா, நம்ம டைமை கரெக்டாக சேவ் பண்ணுறோம், கரெக்டாக நம்ம எழுதிக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு என்னென்னா 1 ஹவருக்கு ஒன்ஸ் பெல் அடிப்பாங்க. ஃபஸ்ட்டு 1 ஹவர் முடிகிறப்போ பெல் அடிப்பாங்க. அந்த பெல் அடிக்கிறதுக்குள்ளே நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸை முடிச்சிருக்கணும். இந்த ஃபஸ்ட்டு பாக்ஸை முடிச்சிருந்தா தான் நீங்கள் 1 ஹவரில் ஒரு பாக்ஸை முடிச்சிட்டிங்க, அடுத்த 2 மணி நேரத்தில் இந்த 2 பாக்ஸையும் நீங்கள் முடிக்க முடியும். இல்லை நான் 1 ஹவரில் நான் பாதி தான் முடிச்சிருக்கேன், இல்லை முக்கால்வாசி முடிச்சிட்டேன், இன்னும் நான் பண்ணுற வேண்டியது இருக்குது அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. அந்த இதை விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம அட்டன் பண்ணிக்கலாம்.
செகண்ட் பாக்ஸுக்கு வந்துடுங்க. இதை இப்போ நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சீக்கிரமாக பண்ணுவீங்க. உங்களுக்கான ஆன்சர் தெரிஞ்சதெல்லாம் சீக்கிரம் முடிச்சிடுவீங்க. இந்த பாக்ஸை நீங்கள் 1 ஹவருக்குள்ளேயே சீக்கிரம் முடிச்சிடுவீங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பெல் அடிப்பாங்க. ஃபஸ்ட்டு பாக்ஸுக்கு முடித்ததுக்கு 1 ஹவருக்குள்ளே ஒரு பெல் அடிப்பாங்க, ரெண்டாவது ஒரு பெல் அடிப்பாங்க, மூணாவது பெல் வந்து டைம் முடிஞ்சு போச்சுங்கிற பெல்லு. அதுக்குள்ளே நீங்கள் எல்லாத்தையும் முடிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு பெல்லுக்கு இது, ரெண்டாவது பெல்லுக்கு இது, மூணாவது பெல்லுக்குள்ளே இது. நீங்கள் இதில் இப்போ பேலன்ஸ் விட்டுருக்கீங்க பார்த்தீங்களா, அதை வந்து சீக்கிரம் நீங்கள் எப்படி முடிச்சிடுவீங்க? ஏன்னா இப்போ கொஞ்சம் அவேர்னஸ் ஆகிடும். ஸோ ஓகே நம்ம இவ்வளோ விட்டுருக்கோம் அப்படிங்கிற ஒரு பயத்தில் இந்த இதெல்லாம் முடிச்சிடுவீங்க. இதையும் சீக்கிரம் முடிச்சிடுவீங்க, இதையும் முடிச்சிடுவீங்க. முடிச்சதுக்கு அப்புறமா இருக்கிற டைமில் இங்கே எவ்வளோ பேலன்ஸ் விட்டுருக்கோம், எப்படி நம்ம கண்டினியூஸாக தான் விட்டுருப்போம், தொடர்ந்து உள்ள வினாக்கள் விடைகளை தான் விட்டுருப்போம். ஸோ அது என்னங்கிறத பார்த்து நம்ம இங்கே கிளியர் பண்ணிக்க, அதை ஷேட் பண்ணி முடிச்சிடலாம். முடிச்சுட்டு 3 மணி நேரத்தில் 3 பாக்ஸை நீங்கள் முடிச்சிருக்கணும். முடிச்சுட்டு மீதி இருக்கிற வேலை என்ன இருக்குதுன்னா நீங்கள் செக் பண்ணணும். ஒவ்வொரு இதுலேயும் நான் கரெக்டாக ஷேட் பண்ணியிருக்கேனா, எல்லாத்துக்கும் ஆன்சர் ஷேட் பண்ணியிருக்கேனா அப்படிங்கிறது அதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதுகிறப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, கொஷின் பேப்பர் திருப்புவோம் இல்லையா? திருப்புறப்ப கையில் பெண்ணை வச்சுக்கிட்டே தான் நம்ம எப்படின்னு திருப்புவோம். அவசரத்தில் என்ன பண்ணிவிடுவோம்னா, ஒரு ஸ்க்ராட்ச் விழுந்துருச்சுன்னா அவ்வளோதான், OMR sheet காலி. பெண்ணை திருப்புறப்ப லைட்டாக ஒரு இது விழுந்தாலும் அது கொஞ்சம் கஷ்டம். ஓகேவா? ஸோ கொஷின் பேப்பரை திருப்புறப்போ பெண்ணை பக்கத்தில் வச்சுட்டோ இல்லை கேர்ஃபுல்லாக வச்சுக்கிட்டோ கொஷின் பேப்பரை திருப்பி பாருங்கள். அதுக்கப்புறம் எழுதிட்டே இருக்கிறப்போ நமக்கே தெரியாமல் கொஞ்சம் கையில் இங்கெல்லாம் பட்டிருக்கும். அது பால் பாயிண்ட் பெண்ணுங்கிறதுனால இங்கு வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது அந்த பொங்குறது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதேமாரி கொஞ்சம் கையில் படுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால கையில் பட்டிருக்கா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஷேட் பண்ணுறப்போ ஷேட் பண்ணிட்டு முடித்த உடனே கை ஏதாவது பட்டுச்சுன்னா அது கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆகும், அதாவது கொஞ்சம் ஸ்மஜ் ஆகும். ஓகேவா? அந்த அந்த ஷேட் பண்ணது கொஞ்சம் அலைஞ்ச மாதிரி இருக்கும். அதேமாரியும் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. கேர்ஃபுல்லாக இந்த மாதிரி விஷயங்களை தான் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வாயில் பெண்ணை வச்சு கடிக்கிறது, ஊதிட்டு இருக்கோம்னா பெண் பொங்கிடும், நமக்கே தெரியாமல் பொங்கிடும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க, கேர்ஃபுல்லாக இருங்க. பென்னு OMR ஷீட்லேயும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எங்கேயாவது திருப்புறப்பவே இல்லை பேப்பர் ஏதாவது பண்ணுறப்பையோ கோடு லைன் எதுவும் விழாமல் பார்த்துக்கோங்க, இங்கு படாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னா, நம்ம இப்போது இந்த ஒரு கொஷனுக்கு ஆன்சர் பண்ணிட்டோம். அடுத்த கொஷனுக்கு ஆன்சர் பண்ணுறப்போ என்ன பண்ணிடுவோன்னா, ஏக்கு பக்கத்துலேயே போய் ஏதாவது சிஓ DO இல்லை பிஓ போய் ஷேட் பண்ணிவிடுவோம். இல்லைன்னா கீழே உள்ளதில் பண்ணிவிடுவோம். மறந்து போய் அங்கே பண்ண வேண்டியது ஆன்சரை இங்கே பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் ஒவ்வொரு டைம் ஷேட் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே என்ன போட்டிருக்கோம் அப்படிங்கிறத நம்பரை பார்த்துட்டு அடுத்த நம்பருக்கு கொஷினுக்கான ஆன்சரை ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு தெரியாத கொஷினை கூட நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணிவிடுவோம். ஆனால் தெரிஞ்ச கொஷினுக்கு ஆர்வத்தில் போயிட்டு மேலே பண்ணியிருந்தோம், ஏ பண்ணியிருக்கோம்னா அதுக்கான ஆன்சர் டின்னு தெரிஞ்ச உடனே போய் நம்ம டியை போய் ஷேர் பண்ணிவிடுவோம். பார்த்தா ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கும். ஸோ அந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணாமல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். OMR ஷீட்டில் இதுதான் பென்னு, OMR ஷீட்டையும் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. கீழே டேபிளை க்ளீன் பண்ணிக்கோங்க. நீங்களே போனதும் டேபிளை க்ளீன் பண்ணிடுங்க. கை வச்சு ஒரு தடவை தொடச்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா வந்து வாட்டர் பாட்டிலாம் தண்ணி குடிச்சிங்கன்னா தூரமாக கீழே எங்கேயாவது வச்சுக்கோங்க. வாட்ச் கட்டிக்கோங்க. நம்பர்ஸ் இருக்கிற வாட்சாக கட்டிக்கோங்க. அது அனலாக் வாட்சை கட்டிக்கோங்க. அடிக்கடி டைம் என்னன்னு பார்த்துக்கிட்டே எழுதுங்க. ஸோ 1 ஹவரில் முடிக்க வேணும். இது 1 ஹவர், இது 1 ஹவர், இது 1 ஹவர். அதுதான் உங்களோட மேக்ஸிமம் டார்கெட்டாக இருக்கணும். 1 ஹவர் பெல்லுக்குள்ளே நான் இதை முடிச்சிடணும். அதேமாதிரி அடுத்த 1 ஹவர் பெல்லுக்குள்ளே இதை முடிச்சிடணும். பெல் அடிப்பாங்க, கண்டிப்பாக அடிப்பாங்க. 1 ஹவருக்கு ஒன்ஸ் பெல் அடிப்பாங்க. ஸோ அதை செக் பண்ணிவிட்டு நீங்கள் இதை கேர்ஃபுல்லாக பார்த்து அட்டன் பண்ணுங்கள். ஓகே, OMR ஷீட்டில் பேக் சைடில் மட்டும்தான் நம்ம ஸ்டாஃப் கிட்ட சைன் வாங்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் இது எல்லாமே நீங்கள் பண்ண வேண்டியது தான். ஓகேவா? இதை நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணுங்கள். OMR sheet ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ஒரே இதில் ரெண்டு பண்ணிட்டேன் அப்படின்னா ஒன்றும் பண்ணாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. நான் ஏ பண்ணிட்டேன், சியும் பண்ணிட்டேன் அப்படின்னா ஓகே, it's okay, விட்டுருங்க, அது பரவாயில்ல. அதை எதுவும் திரும்ப ஷேர் பண்ணி அதை போட்டு இது பண்ணிகிட்டு இருக்காதீங்க. ஓகேவா? அடுத்தது கொஷின் பேப்பருக்கு வருவோம். இந்த கொஷின் பேப்பர் இருக்குது இல்லையா, இது வந்து 2025 குரூப் 1க்கு வந்த கொஷின் பேப்பர். இந்த கொஷின் பேப்பர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கொஷினில் வந்து எனக்கு எல்லா கொஷினுமே தெரியும், எல்லா ஆன்சரும் தெரியும். பட் தெரியாத நிறைய கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மேக்ஸிமம் செலக்ட் பண்ண வேண்டிய சாய்ஸ் வந்து சியாக தான் இருக்கணும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஆப்ஷன் உங்களுக்கு சியாக தான் இருக்கணும். எனக்கு இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியல, இப்போது நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா சியை டிக் பண்ணிவிடுங்க. சி தான் மேக்ஸிமம் வரும். ஓகேவா? இருங்க. ஓகே. ஒரு 10 கொஷின் இருக்குன்னா அதில் குறைஞ்சது 5 கொஷினாவது சி தான் இருக்கும். ஸோ சியை வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு சி இருக்கிற மாதிரியே தெரியல, அது வந்து கண்டிப்பாக சியோட ஆப்ஷன் கிடையாது அப்படின்னா பி, பியும் இல்லை அப்படின்னா ஏ, சி பி ஏ. உங்களுக்கு தெரியாத கொஷினுக்கு ஆன்சர் இப்படி தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு சியை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சி கிடையாது அப்படின்னா பி, பியும் இல்லை அப்படின்னா தான் ஏ, ஏவும் இல்லை கண்டிப்பாக ஏவும் இருக்காது அப்படின்னா தான் டி. ஓகேவா? அந்த மாதிரி உங்களுக்கு தெரியாத கொஷினுக்கு மட்டும், எல்லா கொஷினுக்கும் அந்த மாதிரி பண்ணிடாதீங்க. தெரியாத கொஷினுக்கு மட்டும் இந்த மாதிரி ட்ரிக்கை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கூற்று இருக்குது இல்லையா, இந்த கூற்று வந்து உங்களுக்கு படிக்கிறதுக்கு 1க்கு 2 டைம் படிச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் 1க்கு 2 தடவை அதை படிச்சுட்டு, ஆனால் இதுக்கான ஆன்சர் எப்படி மேக்ஸிமம் இருக்குன்னா ஆன்சரில் ரெண்டும் கரெக்டு அப்படிங்கிற ஆன்சர் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரெண்டும் correct, both are correct. Both are கரெக்டில் எப்படி இருக்கும்னா ஏதாவது ஒன்று சரியாக இருக்கலாம், ஒன்று தப்பாக இருக்கலாம். இல்லை அதுக்கான இது விடையை வந்து சரியானதாக கூற்று வந்து காரணம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ரெண்டும் கரெக்டுங்கிற ஆன்சர் தான் மேக்ஸிமம் வரும். கூற்றில் அதிகமாக வர்ற ஆன்சர் வந்து போத் are correct. அதை இப்படியும் சொல்லுவாங்க. அதாவது 1 மினிட், எப்படி சொல்லுவாங்கன்னா ஏவும் கரெக்டு பியும் கரெக்டு அப்படின்னு போட்டிருப்பாங்க. இங்கே பாருங்கள், both are corrects, both are corrects தான் மேக்ஸிமம் இருக்கும். நீங்கள் கூற்று படித்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்க, எனக்கு ஆன்சர் தெரியல அப்படின்னா போத் are கரெக்ட்லேயே நீங்கள் டிக் பண்ணி அது ஆன்சரை செலக்ட் பண்ணிக்கோங்க. போத் are corrects எல்லாமே போத் are correct தான் இருக்கும். ஓகேவா? இந்த கூற்றுக்கும் உள்ளதை நம்ம சொல்லியாச்சு. இப்போ தெரியாத கொஷினுக்கு நம்ம என்ன ஆன்சர் பண்ணுறோம்னா ஃபஸ்ட்டு சி பண்ணுறோம். அதுக்கப்புறமா இல்லை சி ஆன்சர் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்தீங்கன்னா பி பண்ணுங்கள். இல்லை பியும் இருக்காது அப்படின்னா ஏ முடிச்சுக்கோங்க, ஏவை சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் தெரியாத கொஷின்ஸை இந்த மாதிரி ட்ரிக் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். மேட்ச் the following உங்களுக்கு ஏதாவது ஒன்றாவது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்கில் ஒரு ஆன்சராவது தெரிஞ்சிருக்கும். அந்த ஆன்சரை வச்சு அதுக்கான நம்பர் எப்படி கரெக்டாக வருதுங்கிறத பார்த்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், சூஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஷின்ஸ்லாம் வேறு என்ன, அவ்வளோதான். இதை பண்ணாலே உங்களுக்கு கொஞ்சம் தெரியாத கொஷின்லாம் நீங்கள் ஈஸியாக அட்டன் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு சாய்ஸ் வந்து உங்களுக்கு என்னவாக இருக்கும்னா சி தான் இருக்கும். எனக்கு தெரியல ஒரு கொஷினுக்கு ஆன்சர் தெரியலன்னா ஃபஸ்ட்டு ஆன்சர் வந்து சியாக தான் இருக்கணும். உங்களுக்கு சி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு சியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லைன்னு தோணுது அப்படின்னா பி, இல்லைன்னா ஏ, இந்த ஆர்டரில் போய் பாருங்கள். கண்டிப்பாக அதில் ஏதாவது கொஞ்சமாவது கிளிக் ஆகும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கொஷினில் இருக்கிற கொஞ்சம் விஷயங்கள். அதுமாதிரி OMR sheet பற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இதையும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ டென்ஷன் இல்லாமல் ஜாலியாக ரிலாக்ஸாக எக்ஸாம் எழுதுங்க. நீங்கள் எழுத போகிற எக்ஸாம் உங்கள் தலையெழுத்தையே மாற்றும், கண்டிப்பாக மாற்றும். நீங்கள் எல்லோரும் வின் பண்ணுவீங்க. நம்பிக்கையோட எக்ஸாம் எழுதுங்க. All the best friends. Thank you.